அது அழுது கம்பளையோட, ஆமாங்க நான் தாங்க உண்மையான மனைவி, அதுக்குரிய ஆவணம் கேட்குறோம், எல்லாம் எதுவுமே அதால் எடுத்து கொடுக்க முடியல, எல்லாம் இருக்கு பையில, எடுத்து கொடுக்க கூட முடியல. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உடன்படிக்கை ஆசீர்வதிக்கப்படணும். ஞானஸ்தானம் உடன்படிக்கை முதல்ல, ரெண்டாவது உடன்படிக்கை கர்த்தருடைய திருமணம், கர்த்தர் சமூகத்தில் நடக்கிற திருமணம். நீங்கள் கல்யாணம் ஆனவங்க கூட இருக்கு, எங்கே ஆச்சோ அது இப்போ தேவையில்லை. அந்த உடன்படிக்கை கர்த்தருக்கு முன்பே நடந்திருக்குது இல்லையா, அந்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கைக்கு உண்மையாய் நீங்கள் வாழ்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பெருக ஆரம்பிக்கும். பிள்ளைகள் பந்தியசுல ஒளிவுமாற கன்றை போல இருப்பாங்க. இந்த பிள்ளைகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு வருகிறதெல்லாம் அந்த தாய் தகப்பனால, இந்த தாய் தகப்பனுடைய சேஷ்டை. அவர்களுக்கு அது பிடிக்கல, ஏதோ சில விஷயம் பிடிக்கல அந்த அம்மாவுக்கு. சரி, அந்த அம்மா பிடிக்கலையா உட்காந்து பேசி அதை சரி பண்ண வாண்டடாக அதே தான் பண்ணுவான் நம்மால். ஏன்னா அதை கோவப்படுத்தணும் இல்லை. இந்த குறும்பெல்லாம் நிறைய இருக்கும், இந்த சில்ம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், அது ஓன் கத்தும். பத்தியா சண்டை.